vettaiyan திரைப்படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பல விஷயங்கள் மெசேஜாக வந்து கொடுக்கப்பட்டிருந்தது அந்த திரைக்கதையில். மாணவர்களுக்கு அந்த கோச்சிங் சார்ந்த ஆப்ஸ், பைஜூஸ் இது மாதிரியான ஆப்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு மாணவர்களுக்கும் மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துது, எந்த அளவுக்கு மற்றவங்களுடைய பணத்தை உறிஞ்சுற வகையில் இது மாதிரியான ஆட்கள் வந்து மோசடி வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க, பொய்யான விளம்பரங்கள் மூலமாக மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத பூரா காமிச்சிருப்பாங்க வேட்டையனில். இப்போ இந்த vettaiyan திரைப்படத்தில் வந்த அந்த விஷயத்தினுடைய எதிரொலியோ என்னமோ தெரியல, இப்போது ஒரு செய்தி வெளியாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் அந்த செய்தித்தாள் கட்டிங்க. 100% தேர்ச்சி போன்ற பொய் விளம்பரம் கூடாது அப்படின்னு பயிற்சி மையங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து இப்போ மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி தொகுப்பில் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம் வாங்க. போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களால் தவறான விளம்பரங்கள் வெளியிடப்படுவதை தடுக்கும் வகையில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு புதன்கிழமை வெளியிட்டது. அதன்படி 100% தேர்ச்சி, 100% வேலை உத்தரவாதம் போன்ற பொய்யான கூற்றுகளுடன் விளம்பரங்கள் வெளியிட பயிற்சி மையங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேசிய நுகர்வோர் உதவி எண்ணில் பதிவான ஏராளமான புகார்களின் எதிரொலியாக மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்தால், அதாவது CCPA, வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. பயிற்சி துறையில் தவறான விளம்பரங்கள் தடுப்பு என்ற தலைப்பில் இந்த நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மத்திய நுகர்வோர் விவகாரங்கள் துறை செயலரும் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவருமான நிதி கரே செய்தியாளர்களிடம் புதன்கிழமை கூறியதாவது: மத்திய அரசு பயிற்சி மையங்களுக்கு எதிரானதல்ல. அதே நேரம் அந்த மையங்களால் வெளியிடப்படும் விளம்பரங்கள் நுகர்வோர் உரிமையை மீறுவதை அனுமதிக்க முடியாது. பயிற்சி மையங்கள் வேண்டுமென்றே மாணவர்களிடமிருந்து உண்மை தகவல்களை மறைப்பதையும் பொய்யான கூற்றுகளை வெளியிடுவதையும் காண்கிறோம். எனவே பயிற்சி மையங்களில் விளம்பரங்களை ஒழுங்குபடுத்தும் நோக்கில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. கல்விசார் ஆதரவு, வழிகாட்டுதல், பயிற்சி மற்றும் அது சார்ந்த தேவைகள் தொடர்பான விளம்பரங்களுக்கு இவை பொருந்தும். அதன்படி தங்களால் வழங்கப்படும் படிப்புகள், அவற்றின் காலகட்டம், ஆசிரியர்களின் தகுதி, கட்டணங்கள், கட்டண திருப்பி அளிப்பு கொள்கை, தேர்ச்சி தரவரிசை, வேலை உத்தரவாதம் உள்ளிட்டவை குறித்து பொய்யான கூற்றுகளை வெளியிட பயிற்சி மையங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தங்களது பயிற்சி மைய வெற்றியாளர்களின் புகைப்படம் மற்றும் கருத்துக்களை அவர்களின் எழுத்துப்பூர்வ அனுமதி இல்லாமல் வெளியிடக்கூடாது. படிப்புகள் பற்றிய முக்கிய தகவல்கள் மற்றும் மறுப்பு தகவல்களை எளிதாக காணும் வகையில் காட்சிப்படுத்த வேண்டும். UPSC தேர்வுகளில் முதல்நிலை மற்றும் முதன்மை தேர்வை சுய பயிற்சி வாயிலாகவே பெரும்பாலான மாணவர்கள் தேர்ச்சி பெறுகின்றனர். நேர்காணலுக்கு மட்டுமே பயிற்சி மையங்களின் உதவியை நாடுகின்றனர். எனவே வெற்றியாளர்கள் உண்மையில் எந்த படிப்பில் சேர்ந்தனர் என்பதை வருங்கால மாணவர்கள் சரிபார்த்து கொள்வது அவசியம். பயிற்சி மையங்களில் உள்ள வசதிகள், சேவைகள், உள்கட்டமைப்பு, AGCTE, UGC போன்ற உயர் அமைப்புகளால் பெறப்பட்ட அங்கீகாரம் உள்ளிட்டவற்றை துல்லியமாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த விதிமுறைகளை மீறினால் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அபராதம் விதிக்கப்படும் என்றார் அவர்.
பயிற்சி மையங்கள் தொடர்பாக தேசிய நுகர்வோர் உதவி எண்ணுக்கு கிடைக்கப்பெற்ற புகார்களின் அடிப்படையில் இதுவரை 54 நோட்டீஸ்கள் பிறப்பிக்கப்பட்டு 54.60 லட்சம் அபராதம் வசூலிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மூலமாக நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு திரைப்படம் வருது அப்படிங்கும்போது அதில் வரக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது இந்த சமுதாயத்தில் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா vettaiyan திரைப்படத்தில் தான் ஃபஸ்ட்டு தடவை இது மாதிரி ஒரு விஷயத்தையும் பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்கள் வந்திருக்கு, ஒவ்வொன்றையும் விவசாயத்தை பற்றி அதை பற்றி இதை பற்றின்னு ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை பற்றி மட்டுமே திரும்ப திரும்ப பேசியிருப்பாங்க. ஆனால் vettaiyan திரைப்படத்தில் என்கவுண்டர் விஷயத்தை பற்றி, அதுமாரி இது மாதிரி மாணவர்கள் பெற்றோர்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய இந்த கல்வியில் நடக்கக்கூடிய இந்த மோசடி, இது மாதிரியான விஷயங்களை வேட்டையனில் தான் மிக தெளிவாக டிஜே ஞானவேல் அவர்கள் வந்து ஸ்க்ரீன் பிளேல வந்து கொடுத்துருப்பாரு. அதனுடைய எதிரொலியாக இப்போது இந்த ஒரு செய்தி தொகுப்பு வெளியிட்டிருக்கு மத்திய அரசு. அப்படிங்கும்போது உண்மையாகவே இதுதான் ஒரு படைப்பாளிக்கு ஒரு இயக்குனருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி, vettaiyan திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது இதுதான். அந்த படம் வசூல் ரீதியாக அவ்வளவு சாதனைகள் பண்ணியிருந்தாலும் இது மாதிரியான வெற்றி அப்படிங்கிறது தான் அது ஒரு இன்னொரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக நம்ம வந்து கருதுவதற்கு முக்கியமான காரணமாக அமையுது. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு பகிருங்க, அப்போ தான் அந்த செய்தி அதிகமான பேருக்கு போய் சேரும். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.